ஐயா, இப்போ ஆன்மீகத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் இந்த சூழியலுக்கு மிக பெரும் மாசு ஏற்படுகிறது. அதாவது இதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால், இது ஒரு சூழியல் வன்முறை என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆறுகள் மாசுபடுத்தப்படுகின்றன. அதாவது துணிகளை கொண்டு போய் ஆற்றில் விட்டால் பாவங்கள் அகலும் என்று துணிகளை கொண்டு ஆற்றில் விடுகின்றனர். விநாயகர் சதுர்த்தி என்ற பெயரால் நல்ல வேதியியல் பொருட்களை கொண்ட விநாயகர் சிலையை உருவத்தை செய்து அதனை ஆற்றில் கரைத்து அதிலும் பாவத்தை சம்பாதிக்கின்றனர். அதுபோல மலைகளை அழிக்கின்றனர், மரங்களை அழிக்கின்றனர். இப்படி ஒரு ஆன்மீகம் இந்த சமூகத்திற்கு, இந்த உலகிற்கு, இந்த பூமி பந்திற்கு தேவையா?
அதன் பெயர் ஆன்மீகமே அன்று. அது ஆன்மீகமே இல்லையே. இது எப்படி ஆன்மீகமாகும்? 3 கொலையை செய்துவிட்டு ஒருவனை காப்பாற்றினால் காப்பாற்றுவதற்குரிய புண்ணியத்தை இறைவன் தருவானா? 3 பேரை கொலை செய்வதற்குரிய தண்டனை தருவானா? நீங்கள் 3 பேரை கொலை செய்துவிட்டு ஒருவனுக்கு உணவிட்டால் அந்த 3 பேரை கொலை செய்தது இல்லை என்று ஆகிவிடுமா? அதுபோல பரிகார பூசைகளாலும் நீங்கள் செய்த வினைகளுக்கு ஒரு காலும் நிம்மதியை வழங்கவே முடியாது. நீங்கள் இறைவனை நம்புகிறீர்களோ இல்லையோ, உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துங்கள், அது ஒன்றுதான் தீர்வு. இறைவனை நம்புகிறீர்களோ இல்லையோ, நீங்கள் செய்த வினைகளுக்குரிய தண்டனையை நீங்கள் பெற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நீங்கள் எரிந்த பந்து ஒரு நாள் உங்களிடம் மீண்டு வந்துதான் சேரும். இறைவனுடைய கருணையால் அதன் வேகம் குறையலாம். மற்றபடி நீங்கள் செய்த அந்த வினைகளுக்குரிய தண்டனையை, வீரியத்தை நீங்கள் பெற்றுதான் ஆக வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.